தினத்தந்தி தலைப்புச் செய்திகள், அக்டோபர் 13, 2025. தீபாவளி பண்டிகை ஒட்டி சொந்த ஊர் செல்ல மக்கள் ஆர்வம். ஆம்னி பஸ் கட்டணம் 4 மடங்கு உயர்வு. சென்னை டு நாகர்கோவில் ரூபாய் 4400. கடை வீதிகளில் மக்கள் வெள்ளம். தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் ஜவுளி வாங்குவதற்காக விடுமுறை தினமான நேற்று கடை வீதிகளில் மக்கள் வெள்ளம் அலை மோதியது. சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள கடை வீதியில் கூடிய கூட்டத்தை புதுடெல்லி பீகார் தேர்தல் களம் சூடுபிடிக்கிறது. ப. ஜனதா, ஐக்கிய ஜனதாதளம் தலா 101 இடங்களில் போட்டி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொகுதி பங்கீடு நிறைவு. மகா கூட்டணியில் இழுபறி. நெல்லையில் பரபரப்பு. போலீஸ் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு. 5 பேர் கும்பல் அட்டூழியம். சென்னை பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக சட்டசபை நாளை கூடுகிறது. மும்பை இந்தியா வலிமையாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பதை அரசியல் அமைப்பு உறுதி செய்துள்ளது. சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி பேச்சு. திருவனந்தபுரம் சபரிமலையில் தங்கம் மாயமான விவகாரம். தேவஸ்தான அதிகாரிகள் கூட்டுக்கொள்ளையில் ஈடுபட்டது அம்பலம். 9 பேர் விரைவில் கைது ஆகிறார்கள். நெல்லையில் நடந்த தேர்வில் முறைகேடா? ஒருவரை பிடித்து போலீசார் விசாரணை. முதுகலை ஆசிரியர் தேர்வை எழுத வந்த தேர்வர்களை தேர்வு அறைக்குள் அனுப்புவதற்கு முன்பு ஹால் டிக்கெட்டை கண்காணிப்பாளர்கள் பரிசோதித்த காட்சி. இடம் ராயப்பேட்டை. 2,20,412 பேர் எழுதினர். ஒரு இடத்துக்கு 110 பேர் போட்டி. 1996 முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு வினாக்கள் கடினமாக இருந்தது என தேர்வர்கள் கருத்து. புதுடெல்லி நாட்டின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்க வேண்டும். கல்வி ஒரு சிலரின் சிறப்புரிமை ஆகக்கூடாது. ராகுல் காந்தி கருத்து. இஸ்லாமாபாத் பாகிஸ்தான் ஆப்கன் எல்லையில் போர் பதற்றம். பாகிஸ்தான் ராணுவம் தாலிபான்களிடையே பயங்கர மோதல். 200க்கும் மேற்பட்டோர் பலி. சென்னை தீபாவளி பண்டிகை தமிழகத்தில் 6630 பட்டாசு கடைகளுக்கு அனுமதி.